இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கிறிஸ்துவின் நன்மையை வெளிப்படுத்தும் ஸ்திரீ. நீதிமொழிகள் 31:12. குணசாலியான ஸ்திரீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு, அதாவது புருஷனுக்கு, தீமையை அல்ல நன்மையை செய்கிறாள். இந்த வசனம் ஒரு தேவ பக்தியான பெண்ணின் உண்மையான இயல்பை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அவள் தன்னுடைய கணவருக்கு உதவியாக இருக்கிறாள். வாழ்நாள் முழுவதும் அவள் நிலையில் மாற்றமில்லாதவள், நம்பிக்கைக்கு உரியவள், அன்பில் உறுதியானவள் பாருங்க. ஏன்னா அவள் கிறிஸ்துவின் அன்பை அனுபவித்ததால் அது அவள் வாழ்க்கையின் இயல்பாகவே வெளிப்படுகிறது. அவள் நிலையான அன்பின் பிரதிபலிப்பாய் இருக்கிறாள். ஆனால் அது ஒரு உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிற ஒரு இயல்பாக இருக்குது. அது ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, வாழ்நாள் முழுவதும் அவள் அப்படியாக வெளிப்படுகிறாள். அவள் நிலையில் மாற்றமே இல்லைன்னு நம்ம பார்க்கிறோம் பாருங்களேன். ஒரு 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 குணசாலியான ஸ்திரீ அவளோட ரெஸ்பான்சிபிள் பாருங்களேன். அது எப்படின்னா ஒரு நம்பிக்கைக்கு உரியவளா, அன்பில் உறுதியானவளா இருக்கிறா பாருங்களேன். அவள் தன் கணவனை நேசிக்கிறவளா இருக்கிறா. ஏனெனில் தேவன் முதலில் அவளுக்கு அன்பு செய்கிறதா உணர்ந்தா பாருங்க. 1 யோவான் 4:19 பார்த்தீங்கன்னா, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அதனால அவ முதல்ல தன் நேசகரை, யாரு, தன் தகப்பனை, தன் மூத்த சகோதரனை நேசிக்கிறவளாக இருக்கிறாள். அந்த அன்பு அவளுக்குள்ளாக நிறைந்திருப்பதனால் தன் சொந்த கணவரை, இல்லை சரீரத்தின் பாதி என்று நம்ம பார்க்கிறோம் வேதாகமத்தில் இல்லையா? அப்போது அந்த கணவரை அவளை நேசிக்கிற அவள் இயல்பாகவே இருக்கிறா பாருங்களேன். சொந்த கணவருக்கு அவள் தீமை செய்ய மாட்டாள், ஏமாற்ற மாட்டாள். ஒரு குணசாலியான ஸ்திரீ அவருடைய வளர்ச்சிக்கு தடையாகவே இருக்க மாட்டாள். அவரோட வளர்ச்சிக்கு இவளால் என்ன செய்ய முடியுமோ அதற்கு அவள் என்ன பண்ணுவா, தயாராய் செய்வா பாருங்க. ஒரு ஆர்வமாய் செய்வா. அவ மனது பவளாக இருக்க மாட்டா இல்லை. அவளுடைய குறைவுகளை காண்பதற்கு பதிலாக கர்த்தரின் கிருபையின் கண்ணோட்டத்தில் கணவரை பார்க்கிறாள் பாருங்க. அவள் பழி வாங்குறதற்கும் இல்லை, பதிலாக கிறிஸ்துவின் நன்மையிலே வெளிப்படுகிறவளாய் இருக்கிறாள். தன் சொந்த கணவனுடைய அவருடைய கனவுகளுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கிறா பாருங்க, ஊக்குவிப்பவளாக இருக்கிறா பாருங்க. அவள் அவனுடைய வழியை நேராக வழி நடத்தும் ஒரு சக்தியாக இருக்கிறாளாம். எப்படின்னா தன் கணவன் செய்கிறதெல்லாம் தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்குதா என்று பார்த்து அதுக்காக அப்படிதான் நம்ம இருக்கணும் பாருங்க. ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ, குணசாலியான ஸ்திரீ எப்படி இருக்குன்னா தேவனுக்கு பயந்துள்ளவளாக இருக்கணும். முதல்ல ஃபஸ்ட்டு தேவனுக்கு பயந்தாலே தன் கணவரை நேர்மையான வழியில் நடத்துறதுக்கு அவள் என்ன பண்ணுவாளாம், வழி நடத்துவாளாம் பாருங்க. அதுக்கு அந்த அளவுக்கு அவளுக்கு பவர் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் பாருங்க. இது தன்னலமற்ற ஒரு அன்பின் வெளிப்பாடாக இருக்குது. தேவன் அவளுக்கு கொடுத்த கிருபையை அவள் வெளிப்படுத்துகிறாள் பாருங்க. அவள் தன்னுடைய கணவருக்கு மட்டுமல்ல, குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் சுற்றியுள்ளவர்களுக்கும் தேவனுடைய நன்மையை வெளிப்படுத்துகிறவளாய் இருக்கிறாள். வேதத்தில் கூட பார்க்குறோம்ல, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறானா. வேதாகமத்தில் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அபிகாயில் பற்றி நம்ம பார்க்கலாம். 1 சாமுவேல் 25:18-35 அது அந்த அதிகாரத்தை பார்க்குறப்போ அபிகாயில் என்ன பண்ணுறா, தன்னுடைய கணவராகிய நாபால் அந்த முட்டாள்தனமாக அவன் நடக்கிறான் பாருங்க. தாவீது கிட்ட அவனுடைய வேலையாட்கள் கிட்ட அவன் வந்து கடிந்து பேசுகிறவனாக இருக்கான். அவனுக்கு தீமை செய்யவில்லை. யார்? அந்த அபிகாயில். அவன்கிட்ட போவே இல்லை. முதல்ல ஃபஸ்ட்டு யார்கிட்ட போகிறா, எல்லா அந்த பண்டத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு அவனோட தாவீதின் கோபத்தை அடக்கிறதுக்காக அவளோட அறிவு, அவளுடைய அமைதியாலையும் தாவீதின் கோபத்தை அடக்கினாள் என்று பார்க்கிறோம் பாருங்களேன். அவள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுகிறவளாக இருந்தாள் பாருங்க. ஆக்சுவலாக இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்திரீ என்ன எப்படின்னா மகா புத்திசாலியும் ரூபவதியுமாக இருப்பாளாம். ஆனால் அவன் புருஷன் நாபால் எப்படியோ முரடனும் அவன் எப்படி இருப்பானா, அவன் வந்து முட்டாள்தனமாக இருப்பான் என்று பார்க்கிறோம் பாருங்களேன். அப்போ பாருங்க, அவள் அறிவாலும் அமைதியாலும் தாவீதின் கோபத்தை அடக்கினாள் என்று பார்க்கும். அவள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினாளாம். அப்போ அறிவுடைமையும் அமைதியுடன் நடந்து கொள்ளுதலும் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வைக்கும் என்று நம்ம பார்க்கிறோம் பாருங்களேன். ஒரு குணசாலியான ஸ்திரீ எப்படி இருக்கிறா பாருங்க. அவ உயிரோடு இருக்க நாளெல்லாம் தன் புருஷனுக்கு தீமை அல்ல நன்மையை செய்கிறவளாக இருக்கிறாள். ஒரு குணசாலியான ஸ்திரீ எப்படி முதல்ல இருப்பானா, தேவனுக்கு பயபக்தி உள்ளவளாக இருக்கிறவாள எப்படி தேவன் வந்து அழகாக அந்த நீதிமொழிகளில் எப்படி எழுதப்பட்டிருக்குது பாருங்களேன். அப்போ தன் புருஷனை என்ன பண்ணுகிறாளாவா, நேசிக்கிறா, உண்மையான அன்பை வெளிப்படுத்துகிறா. அவனுக்கு தீமை அல்ல நன்மை செய்துக்கு அவள் முயற்சிக்கிறா. இல்லை அவனுடைய வழிகளில் அவருடைய வளர்ச்சிக்கு அவ தடையாக இல்லாதபடி அவள் வந்து என்கரேஜ் பண்ணுறவளாக இருக்கிறா, ஊக்குவிக்கிறவளாக இருக்கிறா, அவருடைய கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு உதவியாக இருக்கிறா, தன் குடும்பங்களை கவனிக்கிறா. இப்படி தான் ஒரு குணசாலியான ஸ்திரீ இருக்கிறா பாருங்க. செபிப்போம்.
பரலோக தகப்பனே, நாங்கள் அபிகாயில் போல புத்திசாலியாகவும் சமாதானமாகவும் இருக்கவும் எங்கள் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் நண்பர்களுக்கும் சமூகத்திற்கும் நல்லதை மட்டும் செய்வதற்கான ஆவிக்குரிய ஞானத்தையும் மன வலிமையையும் கொடுத்து வழிநடத்தும். எங்கள் செயல்கள் கர்த்தரின் மகிமைக்காகவும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.